மஞ்சுதான் அண்ணி. சொல்லு மஞ்சு.
ஒண்ணும் இல்ல, அக்கா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க.
என்ன சரிதா, கிருஷ்ணாவோட கடன் பிரச்சனை எல்லாம் சரியாச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்ட, அப்படியா?
ஆமாத்த, என் தம்பி தான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டான். நானே இதை உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், நீங்களே கால் பண்ணிட்டீங்க.
என்ன பண்றது, எனக்கு உங்க மேல அவ்ளோ அக்கறை, அதான் நானே கால் பண்ணேன். அப்படின்னா இப்போதைக்கு வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல, கரெக்டா?
ஆமாத்த, இப்பதான் எல்லாரும் நிம்மதியா இருக்கோம். எல்லாம் என் தம்பி வேணுவாலதான்.
ஆமா ஆமா, வேணுதான் பயங்கர புத்திசாலியாச்சே, அப்புறம் என்ன?
ஆனாலும் ஒரு விஷயத்துல மட்டும் அவன் கோட்டை விட்டுட்டான் அத்த. என் வீட்டுக்காருக்கு இந்த சூதாட்ட பழக்கம் வந்ததுல இருந்து அவரை கடனாளி ஆக்குன வரைக்கும் யாரோ ஒருத்தன் பின்னாடி இருந்து சதி பண்ணிருக்கானா. அது யாருன்னு மட்டும் அவன் இன்னும் கண்டுபிடிக்கல. சரியான ஆதாரத்தோட சீக்கிரம் அது யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொல்லிருக்கான். இப்படி ஒரு மோசமான வேலைய செஞ்சவன் மட்டும் யாருன்னு தெரியட்டும். அதுக்கப்புறம் நானே அவங்கள விளக்கு மாத்தால அடிக்கிறனா இல்லையான்னு பாருங்க. நல்லா இருந்த மனுஷனை இப்படி தப்பான பாதைக்கு கொண்டு போனவங்க கண்டிப்பா வீணாயிருவாங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க. என்ன ஒரு புத்தியோ, இவங்கெல்லாம் உருப்படுவாங்களா சொல்லுங்க? அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கறதுல எப்படி ஒரு சந்தோஷம் பாத்தீங்களா? அது ஒண்ணுதான் இன்னும் தெரியல, மத்தபடி வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆமா சித்தி, பிரச்சனை மட்டும் இல்லாம போகல, சில பேர் மேல அன்னிக்கு இருந்த கோவம் கூட இல்லாம போன மாதிரி தான் தெரியுது.
சும்மாரு, நீ வேற.
ஏன் ஜோதி, அப்படி என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா?
எனக்கு கூட வயசில் சின்ன பொண்ணாக இருந்துக்கிட்டு சத்தியம் பண்ணுங்கன்னு கண்டிஷன் போடுறாளேன்னு கோவம் வந்துச்சு. ஆனால் அந்த சத்தியம் பண்ண பிறகு தான் என் மனசில் இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது.
அண்ணி கையாலேயே ஆம்லெட் வாங்குற அளவுக்கு அந்த பவித்ரா இந்த வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானவளா ஆயிட்டா.
ஐயோ அத்தை, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எல்லா பசங்களுக்கும் வச்சேன், அதான் அவளுக்கும் ஒண்ணு வச்சேன். வேணு வேற கூட இருந்தானா, அதான். ஆ, ஜோதி சும்மா விளையாட்டுக்கு சொல்றா, நீங்க ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க.
என்னக்கா சொன்ன மாதிரியே அவ பக்கம் சாஞ்சிட்டாங்க.
விளையாட்டெல்லாம் இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் காலையில எந்திரிச்சு இங்க வரீங்களா? கொஞ்சம் பேசணும்.
அப்படியா? என்ன விஷயம் அத்தை?
ஏன் சரிதா, அத கூட போன்ல தான் கேப்பியோ? இங்க வர முடியாத அளவுக்கு பிஸினா சொல்லுங்க, போன்லயே பேசிக்கலாம்.
ஆ, ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நாங்க காலையிலே வந்துடுறோம். ம்.
சரி வைங்க.
என்ன ஜோதி, என்னவா இருக்கும் திடீர்னு வர சொல்றாங்க?
தெரியலையே அண்ணி.